ரிசரக்ஷன்ல ஒரு நியூ ஏஜ் ஓப்பன் ஆகுது. என்ன ஆச்சு? என்ன தெரியுமா சொல்லுது? இந்த ஏஜ்ல யாரும் கெட்டு போவதில்லை, அழிவில்லை. அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல வாசிங்க. சங்கீதத்திலிருந்து பேதுரு தன்னுடைய பிரசங்கத்துல ஒரு ரெஃபரன்ஸ் கொடுக்கிறார். என் ஆத்துமாவை அழிவை காண ஒட்டீர். வாசிங்க. அவர் மரணத்தினால் என்ன பண்ணக்கூடாது இருந்ததா? கட்டப்பட்டிருக்க கூடாது இருந்தது. For the first time death couldn't hold Jesus. மரணத்தினாலேயே அவரை பிடிச்சு வைக்க முடியலையா? அவர் மரணத்தை ஜெயித்து எழுந்தார். மரணத்தினால் பிடித்து வைக்க முடியாத ஒருவர் யாருன்னா இயேசு ஒருவர் தான். மரண கட்டினால் அவரை பிடித்து வைக்க முடியவில்லை. He overcame death by his death. அவர் மரணத்தை மரணத்தினால் வென்றவர். யோசிச்சு பார்த்துருக்கீங்களா என்னைக்காவது டெத்தே இல்லாத உலகம் எப்படி இருந்திருக்கும்? உலகத்துல மரணம் இல்லைன்னா எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு ரொம்ப பழகிருச்சு. எப்படின்னா டெத் வந்து வாழ்க்கையில ஒரு பகுதியாயிருச்சு. ஏன்னா பிழைக்க ஒரு காலம் உண்டு, மரிக்க ஒரு காலம் உண்டுன்னு வசனத்திலே போட்டிருக்கிறதுனால மரணம்ன்றது நம்ம ஒரு லைஃப்ல உலகத்துல ஒரு பார்ட், இயல்பு தானே பிரதர், எல்லாரும் மரிக்கிறாங்க, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. ஆனா ஒரிஜினல் கிரியேஷன்ல என்ன கிடையாது? மரணம் என்பது கிடையாது. ஆண்டவர் மனுஷனுக்கு ஆயுட்காலத்தை நிர்ணயிக்கவில்லை. இது வரைக்கும் வாழ, இதுக்கப்புறம் கஷ்டம் செத்துரு, அடுத்த ஆள் வரும் அப்படின்னு ஆண்டவர் எங்கேயுமே சொல்லலை. இந்த கனியை புசிக்கும் நாள்ல நீ சாகவே சாவாயின்னு, அதாவது பாவத்தினுடைய பின்விளைவைத்தான் சொன்னாரே ஒழிய கர்த்தர் சபிக்கவே இல்லை. மரணத்தை தேவனே என்ன சொல்றாருன்னா, பரிகரிக்கப்பட வேண்டிய கடைசி சத்துரு என்னவா? அப்ப கர்த்தர் மரணத்தை எப்படி பார்க்கிறாரு? சத்துருவா பார்த்தா சபையும் சத்துருவா பார்க்கணும். சபை மரணத்தை சத்துருவா பார்க்கணும். மரணத்தை பார்ட் ஆஃப் லைஃபா பார்க்கக்கூடாது. சிலதையெல்லாம் நீங்க எதிர்க்கணும், சிலதையெல்லாம் நீங்க எகெயின்ஸ்டா பார்க்கணும், சிலதையெல்லாம் தூக்கி பாக்கெட்ல போட்டுட்டு போகக்கூடாது, சிலதெல்லாம் உங்களுக்கு சத்துரு. அப்போ கெட்டு போவதில்லை, அழிந்து போவதில்லை என்கிற வாக்குத்தத்தத்தை யாருக்கு கொடுக்கிறார்னா, இயேசுவின் நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி இவ்வளவாய். அவர் மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது. அவரை குறித்து தாவீது, என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர். சங்கீதக்காரன் பாடியிருக்கிறாரா, உம்முடைய பரிசுத்தரை அழிவை காண விட மாட்டீங்க. அப்போ பேதுரு வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு, ஒரு பிரீச்சிங்ல சொல்றாரு, நீங்களாம் படிச்சிருக்கீங்களா, தாவீது சொல்றாரு பரிசுத்தரின் அழிவை காண ஒட்டீர்னு பாடினாரு, ஆனா தாவீது செத்துட்டாருங்கிறார்.
தாவீது செத்துட்டாரு, அவருடைய கல்லறை நமக்கு தெரியும், இங்கதான் அவரை நம்ம அடக்கம் பண்ணியிருக்கோம், அவர் மரிச்சிட்டாரே, அப்ப பரிசுத்தரின் அழிவை காண ஒட்டீர்னு எழுதியிருக்கிறாரு. யாரை குறித்து எழுதியிருக்கிறார்? இயேசுவை குறிச்சுன்னு பிரசங்கம் பண்றார். நீங்க சிலுவையில கொன்னீங்களே, அந்த இயேசுவை உயிரோட எழுப்பி அழிவை காண ஒட்டாமல் இன்னைக்கு உன்னதத்துல உட்கார வச்சிருக்கிறாரே, இயேசுவை குறித்து தான் தாவீது தீர்க்க தரிசனமாக அந்த பாடலை பாடியிருக்கிறார். அப்போ அழியாமை, அழிவு எங்கே மேற்கொள்ளப்படுகிறது என்றால் இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலிலே மேற்கொள்ளப்படுகிறது. நான் சொல்றேன், சிலுவையை மாத்திரமல்ல, உயிர்த்தெழுதலையும் நீங்கள் தியானிக்க வேண்டும். உயிர்த்தெழுதலினால் உண்டான நன்மைகளையும் நாம் தியானிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததுனால ஒரு நியூ சாப்டர் ஓப்பன் ஆயிருக்குது, ஒரு நியூ பிகினிங் இருந்திருக்குது. அந்த நியூ பிகினிங்ல என்ன தெரியுமா? அழிவில்லை, கெட்டு போவதில்லை, கெட்டு போவதில்லை. It will not die, it will not decay. இந்த பிரமிடுகள்லாம் இருக்குல்ல, இந்த பிரமிடுகள்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள எது வச்சாலும் என்ன ஆகாது? கெடாது. பிரமிடுக்குள்ள எதை வச்சீங்கனாலும் கெடாது. அது பல வருஷங்களுக்கும் நூற்றாண்டுகளுக்கும் கெடாமல் இருக்கும். பிரமிடுக்கு வெளியே கெடுது, பிரமிடுக்குள்ள ஏன் கெட மாட்டேங்குது? ஏன்னா அது அப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. It it carries an atmosphere. அந்த அட்மாஸ்பியருக்குள்ள போனா ஒன்று என்ன ஆகாது? கெடாது. நான் என்ன சொல்றேன், இப்ப கிறிஸ்து கிறிஸ்து உயிரோட எழுந்துட்டாரா இல்லையா? கிறிஸ்து உயிரோட எழுந்தார். உயிரோட எழுந்த கிறிஸ்து கெட்டு போவது இல்லை, அழிந்து போவது இல்லை. இப்போ நீங்க யாருக்குள்ள இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின எல்லாம். இப்ப கிறிஸ்து கெட்டு போகலனா கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நானும் கெட்டு போவதில்லை. கிறிஸ்து அழிவதில்லை என்றால் கிறிஸ்துவுக்குள் இருக்கிற நானும் அழிவதில்லை. யார் இயேசுவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவன் கெட்டு போகாதபடிக்கு முதலாவதாக கெட்டு போகாமல் ஒருவர் எழுந்திருக்கிறார். அவர் எழுந்திருக்கிறார். அவர் அழிந்து போகவில்லை, அவர் கெட்டு போகவில்லை. அவருக்குள்ள வந்ததுனால நீங்களும் அழிவதில்லை.